மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தம்மையில பொட்டப்புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூங்குயில.
தாய்மாமன் சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
சீர் சுமந்த சாதி சனம். மானூத்து மந்தையில மாங்குட்டி பெத்தம்மையில்லை பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூங்குயில்லை.
தாய்மாமன் சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
சீர் சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருவே. சீர் சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருவே. மாங்குட்டி பெத்தம்மையில்லை ஐயோ பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூங்குயில்லை.
தாய்மாமன் சீர் சுமந்து வாராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி.
சீர் சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருவே. சீர் சுமந்த சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருவே. மானூத்து மந்தையில மாங்குட்டி ரத்தமையில்லை போடே பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிகாட்டில் கூங்குயில்லை.
மூசிட்டு பாருங்கண்ணே, மூசிட்டு பாருங்க, இங்க பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிஹர சுப்பிரமணியன். திருமண வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கைக்கு முன்பு குட்டி சடங்கு வைகோகம் என்று ஒரு வைகோகம் நடக்கிறது உண்டு. சிலவங்களுடைய கேள்விகள் நிறைய இருக்கும். இந்த சடங்கு வைகோகம்னா என்னையா? இந்த சடங்கு வைகோகத்திற்கு ஒரு ஏன் இதை ஒரு கலாச்சாரமாக நம்ம பண்ணுறோம்? இதனால் அவங்களுக்கு என்ன நன்மை இருக்குது? இல்லை வரவாசிகளுக்காக பண்ணுறாங்களா எப்படிங்கிற ஒரு கேள்விகள் எல்லோருடைய மனதில் இருக்கும். பூப்புனித நீராட்டு விழா என்று எங்களுடைய பகுதியில் சொல்வோம். பூப்புனித நீராட்டு விழா என்றால் ஒரு பெண்மகள் என்பவள் தனது பருவத்தை பக்குவ பருவத்திற்கு அடைந்து விட்டாள், தாய்மை அடைந்து விட்டாள், தாய்மைக்குள்ள உடல்நிலை பெற்றுவிட்டது என்று சொல்வதற்குத்தான் பூ புனித நீராட்டு விழா என்ற பெயர் வந்தது. ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மகள் என்பவள் வாழ்க்கையில் சிறந்து வாழ்வதற்கு தனது கணவர் குறிக்கக்கூடிய ஒரு பகுதியாகும். அந்த கணவர் என்பவர் இல்லறம் என்ற நல்லற வாழ்க்கையில் புகுவதற்கு இந்த பூப்புனித நீராட்டு விழாவும் சிறந்ததாக அமையக்கூடிய ஒரு பருவம் உண்டு. ஒன்று, இந்த வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும்? இந்த பூப்புனித நீராட்டு விழாவுக்காக நம்ம செய்யக்கூடியது வாழ்க்கை முழுவதும் இனிமையாக வாழ்வதற்கு இந்த சடங்கை எடுத்துக்கணும். ஒரு பெண் தனது பருவத்தை அடைந்து விட்டாள் என்றால் அந்த பெண்ணுக்கு எல்லா தோஷங்களும் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே இந்த ராகு, கேது, இந்த குரு, சுக்கிரன் இந்த கிரகங்களை வைத்து தோஷ பரிகாரங்கள் செய்வது ஒரு வழக்கம். அதோட முக்கியமாக சொல்றது சனி பகவான். இந்த சனி பகவானுடைய தோஷம் அப்படின்னு சொல்றது தன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறதுக்கு, இனிமையாக இருக்கிறதுக்கு இந்த தோஷங்கள்லாம் நிறைய வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பொன் பூக்கக்கூடிய நட்சத்திரம், நட்சத்திரத்துக்குரிய ஏற்பு அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டாலும் 16 நாள் 30 நாள் என்று அந்த பெண்மணியை வெளியே விடுவதில்லை. அது ஒரு பக்கம். இதெல்லாம் நம்ம பொதுவாக எடுத்துக்கிடக்கூடாது. இப்போ நம்ம தேவையானது என்னென்னா, பூப்புனித நீராட்டு விழா எதற்கு பண்ணுறோம், இதுதான் விஷயம். இப்போ ஒரு பகுதியில் இந்த பூப்புனித நீராட்டு விழாவை நான் பேசிகிட்டு இருக்கும்போதே உங்கள்கிட்ட காட்டின்ட்டு இருக்கேன் ஒரு விஷயம். இந்த பூப்புனித நீராட்டு விழாவில் ஒரு விஷயம் என்னென்றால், தன் வழி தாய் வழி சீதனம். தகப்பனாரை கொடுப்பதற்கு முன் தாயார் என்பவள் சகோதரனோடு இருக்கக்கூடிய ஒரு பண்பு, அன்பு, அழகு என்று சொல்லக்கூடிய விஷயம். அந்த சகோதரனுக்கு தெரியப்படுத்தி, எனது மகள் வயசுக்கு வந்துவிட்டால் எனது வாழ்க்கையிலே அவளை நீ ஆசீர்வாதம் பண்ணு, அவளுடைய பக்குவ நிலை சிறைய வேண்டும் என்பதற்காக அவர் புது சேலை எடுத்துக்கொண்டு தாய் வீட்டு சீதனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த தாய் வீட்டு சீதனமே ஒரு சிறப்பாக அமையக்கூடிய விஷயம். அதே போல கும்பங்கள், அதாவது ஒரு கும்பத்தில் நமது இந்தியாவில் 12 நதிகள் உண்டு. இந்த 12 நதிகளை நாம் புனிதமாக எடுப்படுத்தி அந்த கும்பத்தில் வைக்கப்பட்டு சாட்சியாக பஞ்சபூதங்களில் ஒன்று அக்னி, அக்னியாக சாட்சியாக கொண்டு இந்த பெண் என்பவள் பூப்புனித நீராட்டு விழா, அதாவது புனிதமாக விட்டால் இவளுக்கு எந்த விதமான தோஷங்கள் வராமல் இருக்க வேண்டும் இறைவா என்று சொல்வதற்கு இந்த உற்றார் உறவினரை கொன்று இந்த பூப்புனித நீராட்டு விழா செய்வதே வழக்கமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதற்கும் இனிமையாக வாழ்வதற்கும் ஒரு பெண்மணி பூப்புனித நீராட்டு விழாவில் அவள் வாழ்ந்தால் சிறப்பாக வாழக்கூடியதற்கும் அந்த வகையில் இந்த பூப்புனித நீராட்டு விழா ஒரு சிறம்பதாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. இறை அருள் என்றும் எல்லோருக்கும் வேண்டும். இறை அருளோடு எல்லோரும் சிறப்பாக வாழ்வதற்கு பண்பும் பணிவும் செயலும் செயல்பாடுகளும் இருக்கக்கூடியதற்கு மரியாதை என்று சொல்லக்கூடிய மரி சிறுத்தங்களும் மனதில் ஏற்படக்கூடிய விஷயங்களையும் உற்றார் உறவினருடைய கூடுதலும் எனது வீட்டில் எனது சகோதரர் எனது பாசம் எனது சொல் என்று சொல்வதற்கும் உற்றார் உறவினரை கூடுவதற்கும் உறவினரை பண்போடு அணைவதற்கும் இந்த பூப்புனித நீராட்டு விழா ஒரு சிறப்பாக அமையும். வாழ்க்கையில் சிறப்பாக எல்லோரும் வாழ வேண்டும். வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.